பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமது என்னேடி கொள்ளுமது என்னேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமாய் சாத்தினன்கான் சாழலோ சாத்தினன்கான் சாழலோ. கோயில் சூடு காடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ கற்பொடிகான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகம் பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ பெருங்கேடாம் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதாயேறு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர்கான் சாழலோ வீடுவர்கான் சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பழி திரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னுமது என்னேடி நன்னுமது என்னேடி. நம்பனையும் மாமா கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினன்கான் சாழலோ ஏத்தினன்கான் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையின் கான் சாழலோ தன்மையின் கான் சாழலோ.
இணையார் திருவடியை என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புணர் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற அணையார் புணர் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.